வணக்கம். நம்ம தொறப்புக்குச்சியில காலையில் நேரத்துல எப்பவும் போல மச்சிய கேமரா பார்த்தாங்க. தோட்டத்துல கேமரா மாட்டியிருக்கிறவங்க, வீட்லயும் மாட்டியிருக்கிறவங்க. பார்த்தா மாடு கட்டுத்தரையில இருந்த மாட்டை கொண்டு வந்து மாமன் வெளியே கட்டியிருந்தாங்க. மாடு அங்கேயும் இங்கேயும் உலாத்திட்டு நின்றுட்டு இருந்ததுங்க. மயில மாடு, காரி மாடு ரெண்டுமே கண்ணு போடுறாப்புலதான் இருந்ததுங்க. அப்புறம் பார்த்தா மாமனுக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க, வீட்டுல இருந்தாங்க. என்னாச்சு அப்படிங்க, மாடு கண்ணு போடுறது தெரியுது, அதனாலதான் கீழே கொண்டுட்டு வந்து கட்டிட்டு அப்படின்னாங்க. இப்போ கேமரா இருக்கையில என்ன சௌகரியம் அப்படின்னா, மாமன் இப்ப வயசாகி போச்சு இல்லைங்க, தோட்டத்துக்கு சும்மா நாம இங்க நம்ம வாட்டில் பூட்டிட்டு போறோம். அதனால எந்த பாதுகாப்பும் இல்லாம இருக்குதுங்க. வீடும் சரி, தோட்டம் சரி. இப்ப வந்து மச்சானே எல்லா பக்கமும் கேன்வாஸ் பண்றது, கேமரா கண்டிப்பா எல்லாரும் மாட்டிருக்கோணும் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நம்ம மாட்டியிருக்கிற கேமராங்க இது வந்து 5 ரூபாதே வருதுங்க. இப்ப வந்து நம்ம போன் ரீசார்ஜ் பண்ற மாதிரியே அதுக்கு நெட் கார்டு போடுற மாதிரியே போட்டுட்டோம்னா எந்த சிம் வந்து தோட்டத்துக்கும் சரி வீட்டுக்கும் சரி எந்த சிம் நல்லா எடுக்குது அப்படின்னு பார்த்து நாம போட்டுட்டோம்னா நாம எங்க இருந்தாலும் இங்க பாத்துக்கலாம்னு வைங்களேன். கண்டிப்பா எல்லாருமே கேமரா மாட்டோணும் அப்படிங்கிறாங்க. இப்ப எல்லா பக்கமுமே இங்க நம்ம வெள்ளக்கோயில் இருந்துமே எல்லா பக்கம் வந்து கேன்வாஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் ஸ்டேஷன்ல இருந்து வந்து தோட்டத்தில் இருக்கிற எல்லாம் பாதுகாப்புக்கு வேணும்னா கண்டிப்பா நீங்க கேமரா மாட்டியே ஆகணும் அப்படிங்கிறாங்க. செலவு ஒண்ணு இது பெரிய செலவு ஒண்ணு இல்லைன்னு வைங்களேன். இதை நம்ம மாட்டி இருக்கிற கேமரா வந்துங்க 360 டிகிரியில திரும்புங்க அந்த மாதிரின்னு வைங்களேன். அது கரெக்டா நம்ம தடத்துல உள்ள நுழையிறதுக்குமே காட்டை சுத்தியும் பாக்குற மாதிரி மாட்டிட்டோம்னா நம்ம அப்படியே பாத்துக்கலாம்னு வைங்க. பேசுறதும் பேசிக்கலாங்க. இப்ப நாங்க மாட்டி இருக்கிறது வந்து நம்ம இங்கிருந்து கூப்பிட்டோம்னா வேலைக்கு ஆளு வந்திருந்தாலும் நாம போன்ல இருந்து கூப்பிட்டோம்னா அவைய அங்கிருந்து பேசிக்கலாம்னு வைங்களேன். எல்லா சௌகரியமும் இருக்குது. மச்சி ஒரு தடவை தோட்டம் போகையில போன் விட்டு போயிட்டாங்க வீட்லீங்க. அப்புறம் ஃபோன் ரிங் ஆயிட்டே இருந்தது. நான் போய் போனை பார்க்க போனை விட்டு போயிருந்தாங்க. அப்புறம் நான் கேமராவிலே கூப்பிட்டு சொன்னேங்க. அப்புறம் வந்து போன் எடுத்துட்டு போனாங்கன்னு வைங்களேன். அப்படி எல்லா சௌகரியமும் இருக்குதுன்னு வைங்க. மாமன் வந்து மாட்டை பார்த்துட்டுங்க, சரி ஏன்னா இன்னும் கண்ணு போடாம இருக்குது, போய் டாக்டரினால் கூட்டிட்டு வார் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. இப்ப மாடு இந்த மாதிரி வைத்தியம் பாக்குறதுக்கெல்லாம் பக்கத்து ஊர்ல ஒரு அண்ணன் இருக்கிறாங்க. அவங்க வந்து கொளரா பாப்பாங்கன்னு வைங்களேன். அவிலே போன் எடுக்க மாட்டேங்குது, அவிலையாவது பார்த்துட்டு வார் அப்படின்னு சொல்லி போனாங்க. அப்புறம் அந்த அண்ணன் வந்துட்டாங்க. இப்ப பாருங்க கண்ணு போட்டுருச்சு பாருங்க. கண்ணு வந்து காலக்கண்ணு போட்டிருக்குதுங்க இந்த ஈத்து. ஒரு 6 ஈத்து கெடாரி கண்ணு தான் போட்டுது. இப்போ 7ஆம் ஈத்து காலக்கண்ணு போட்டிருக்குதுங்க. காரி கண்ணாட்டு தெரியுது நாங்க இங்க இருந்து பாக்குறக்கு, போனாத்தேன் தெரியுமுங்க. அப்புறம் கட்டுத்தரையில் காரி மாடு உள்ள கட்டியிருந்ததுங்க. அதை பிடிச்சி அண்ணாங்கால் போட்டு அந்த பக்கம் குரங்காட்டுக்குள்ள முடுக்கலாம்னு மாமன் கொண்டுகிட்டு போறாங்க பாருங்களேன். இது வந்து இதுதே முதல்ல வாங்கினதுங்க மயில மாடுதே. மயில மாட்டோட கண்ணுதே காரி மாடு ஒரு 2-3 ஈத்துக்கு முன்னாடிங்க. ஆனா இந்த மயில மாட்டை அதோட அம்மாவை காரி மாடு இடிச்சு புடுமுங்க. அதனால அது பக்கத்துல விடக்கூடாதுன்ட்டு அந்த பக்கம் கொண்டி முடுக்கிட்டு வர போறாங்க பாருங்களேன். மூக்கணாங்கயிறு வேற கொஞ்சம் திறமா இல்லைன்ட்டுங்க பழையபடி கோர்த்து விடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறாங்க பாருங்களேன். சப்போஸ் மூக்கணாங்கயிறு கீது உளுந்துருச்சுன்னு வைங்க, யாருமே கிட்ட போறக்கு வழி இல்லை. இப்பவே மாமனை தவிர யாரும் போறக்கு வழி இல்லைங்க. இளங்கண்ணு மாட்டுக்கு சொல்லவே வேண்டியதில்லை.
இது வந்து இந்த மயில மாட்டோட மொத ஈத்து கண்ணுக்குட்டிங்க, இந்த செவலை கண்ணுக்குட்டி. கண்ணு போட்டுறதுக்கு முன்னாடி மாடு அங்கேயும் இங்கேயும் ஒலாத்திக்கிட்டு இருந்தப்போ தவளிச்சு போச்சுங்க இது. இப்போ பாருங்க, கண்ணு போட்டோன்னே அவ அம்மா பக்கத்தில் ஏதோ கண்ணுக்குட்டி இருக்குதுன்னு பார்க்க வந்திருக்குது பாருங்க. மாடும் சரி மனுஷனும் சரி எல்லாத்துக்கும் ஒரே உணர்வு தானாட்டிருக்குது.
இளங்கண்ணு மாட்டுக்கு சோளத்தட்டு கொஞ்சம் அள்ளி போட்டுங்க. கண்ணுக்குட்டி ஏன்னா போட்டாப்புல புடிச்சு எந்திரிச்சு நிற்கவும் மாட்டேங்குது, பால் மூட்ட மாட்டேங்குது அப்படின்ட்டுங்க. அப்படியே கண்ணுக்குட்டி தூக்கி நிறுத்திங்க பால் ஊட்ட வச்சுட்டாங்க.
வெற்றிகரமாக கண்ணு ஊட்டிருச்சு. தாயும் சேயும் நலம். ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.